எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழியினை பார்க்கலாம். எம்டி ஆஃப் ஒரியில், உன்னுடைய கவலைகளை நீ காலி செய்துவிடு, மூளையிலிருந்து கவலைகளை எடுத்துவிடு. Think of who created thoughts. எண்ணங்களை உருவாக்குவது எது என்று நீ ஆராய சொல்கிறார். எண்ணங்களை உருவாக்குவது எது என்று ஆராய சொல்கிறார். எண்ணங்களை உருவாக்குவது நமது மனம். அது நமது மனதின் இயல்பு. எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன என்று நாம் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். அது எங்கிருந்து வருகின்றன ஆராய்ந்து கண்டுபிடித்தால் நமக்கு என்ன பதில் கிடைக்கும் என்று சரியாக தெரியவில்லை. Rumi அந்த பதிலையும் சொல்லவில்லை. சில காணொலியில் நான் கூறுகிறேன், எண்ணங்களை நீக்கிவிட்டால் மீதம் இருப்பது என்ன என்று ரமண மகர்ஷி கூறிய கேட்கிறார். எண்ணங்களை நீக்கிவிட்டால் மீதம் இருப்பது என்ன? அப்படிங்கிறது எண்ணங்களை நீக்கிவிட்டால் மீதம் இருப்பது ஒன்றுமில்லை, மீதம் எதுவும் இல்லை, நீயும் இல்லை, நானும் இல்லை, இந்த காணொலியும் இல்லை, இந்த உலகமும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படி என்ற எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன? எண்ணங்களை நீக்கிவிட்டால் எதுவும் இல்லை, இது மிச்சம் இருப்பது ஏதும் இல்லை. அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன? அதற்கு ஒரு பதில் கூறலாம், நமது அறியாமையில் இருந்து எண்ணங்கள் வருகின்றன என்று கூறலாம். நம்மை அறியாமையை நீக்கினால் எண்ணங்கள் நீங்கிவிடும். எண்ணங்கள் நீங்கிவிட்டால் எல்லாமே நீங்கிவிடும், எதுவும் இருக்காது. ஏதுமற்ற நிலைதான் மிச்சம் இருக்கும். ஏதுமற்ற நிலைதான் மீதம் இருக்கும், எண்ணங்கள் இல்லை என்றால். அப்படியே எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன? ஏதுமற்ற நிலையிலிருந்து வருகின்றனவா என்று கூறினால் அது சரியாக இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எண்ணங்கள் மனதில் இருந்து வருகின்றன. மனதின் இயல்பு எண்ணங்களை உருவாக்குவது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சுகமயம். நன்றி, வணக்கம்.